ஜல்லிக்கட்டில் காளைகளையும் மாடுபிடி வீரர்களையும் தாண்டி சமீப நாட்களாக வர்ணனையாளர்களும் கவனத்தை ஈர்த்து வருகின்றனர். அப்படி தனது தனித்துவமான வர்ணனையால் உலக புகழ்பெற்ற வர்ணனையாளர் செங்குட்டுவன் தனது வாழ்க்கை பயணம் குறித்து நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை சூப்பர் டாக்ஸ் பகுதியில் காணலாம்.
உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் தவற போனால் கூட மேல்முறையீடு பண்ணலாம். ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டுல மேல்முறையீடுன்றதே கிடையாது. தமிழக பாரம்பரிய விளையாட்டான அந்த ஜல்லிக்கட்டு தான் என்னை தமிழ்நாடு முழுக்க என்னை கொண்டு சென்றது. ஜல்லிக்கட்டில் மாடு வளர்ப்பவர்கள் மாடுபிடி வீரர்களை தாண்டி வர்ணனை என்பது மிக முக்கியமான பகுதி. அந்த ஜல்லிக்கட்டுல இடைவிடாத ஒரு வர்ணனை. ஒரு ஒரு மாடு வருது அப்படின்னு பாரு, ஏ தொட்டு பாரு, அருமையான மாடு பிடிச்சி பாரு, தொட்டு பாரு, மாடா மாடு பிடி, ஆகா ஆகா தெறிக்க விடுது, தொட்டு பாரு, ஆத்தாடி ஆத்தி நொறுக்கி எடுக்குது, அப்ப என்ன அந்த போடு போடுது, ஆத்தாடி விட்டுட்டு போறீங்களப்பா, ஏ வந்து பரிசு வாங்கிட்டு போ, மதுரை வைய போகுது, தொட்டு பாரு, பிடிச்ச ஒரு பீரோல் எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு பிடிச்சி பாரு, தொட்டு பாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் வரும் காரு பரிசா இருக்குப்பா, என்னமோ ஒழுங்கா பிடிக்க மாட்டேன் பந்தாடுதேப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த மாட்டோட ஓனருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். முதன் முதலில் தமிழ்நாட்டில் மாடுபிடி வீரர்களை வீரர் வெற்றி பெற்றார் என்று சொன்னது நான் தான். தமிழகத்திலே ஜெர்சி கலப்பின காளைகளுக்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொன்னது நான் தான். தமிழகம் முழுக்க என்னை இதை வந்து பயன்படுத்தி நல்லா ஒரு இதா பேசுறாப்புல இவர் வந்து நம்ம வேற லெவல் கொண்டு போய் எல்லா டிஸ்ட்ரிக்டும் பார்க்க வச்சு வெத்தலை வச்சு நான் அழைப்பாங்க. அதே போல தமிழகம் முழுக்க பதினஞ்சு மாவட்டங்கள்ல நான் பேசியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் சர்வதேச அளவுல இப்ப வந்து ஒரு குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இப்ப இலங்கையிலையும் போய் நான் ஜல்லிக்கட்டுல வர்ணனை செஞ்சிருக்கேன். உலகளவில் சிறந்த ஜல்லிக்கட்டு வர்ணனைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய இலங்கை கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களும் பிரதமர் அலுவலகத்தைச் சேர்ந்த இலங்கை அரசு அதிகாரிகளும் சேர்ந்து எனக்கு அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஜல்லிக்கட்டுல வர்ணனை சாதாரண விஷயம் கிடையாது சார். ரொம்ப தட்டிவிட பார்ப்பாங்க. அதுக்கு பணம், காசு, பேர், புகழ் இதெல்லாம் இருக்கணும். ஒரு அரசியல்வாதிகள் மூலமா மேலே போகணும் அப்படிலாம் இல்லாம என்னோட சொந்த உழைப்பால சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு நான் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் சார். சின்ன வயசுல நான் பிறந்து பத்து மாசத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு. அவரு ஒரு சின்ன வயசுல ஜல்லிக்கட்டுல வர்ணனை செஞ்சதா சொல்லியிருக்காங்க, நான் பார்த்தது கிடையாது. உங்க அப்பா மாதிரியே நல்லா பேசுறீங்க தம்பி, நீனு வர்ணனை செய்யலாம்னு சொல்லிட்டு ஊர்ல சொல்லுவாங்க. என்னுடைய மனைவி, என்னுடைய தாய், சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா எங்க அம்மா எனக்கு ஊக்கப்படுத்துனாங்க. என்னுடைய மனைவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜல்லிக்கட்டு மீது கொண்ட இதால தான் என்னை மீது காதல் மூலமா அவங்களை கல்யாணமே பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய ஜல்லிக்கட்டு நான் பேசுறது இதை பார்த்து என்னுடைய மனைவியை நம்மளை ரொம்ப ஆசைப்பட்டு க அவங்களும் பிரியப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு இங்கே அனுப்புவாங்க. அவங்க இல்லைன்னா வேற எதுவுமே கிடையாது. அவங்க தான் எனக்கு இந்த சுடுதண்ணி வச்சு கொடுக்குறது, அந்த சுடுதண்ணியில் ஜீரகம் வச்சு கொடுக்குறது, எப்படி பேசுன்றது, நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தேன்னா கூட இப்படி இப்படி பேசுங்க, இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார். தமிழருடைய பாரம்பரியம், தமிழருடைய வீர விளையாட்டு, தமிழருடைய இந்த ஜல்லிக்கட்டு, இந்த மஞ்சு விரட்டு, இந்த ஏறு தழுவுதல், சிவகங்கை என்றால் மஞ்சு விரட்டு, தென் தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஜல்லிக்கட்டு, வட தமிழகத்திலிருந்து எருது விடும் திருவிழா, பல இடங்களில் பல மாவட்டங்களில் பேசியிருக்கேன். சேலத்தில் ஒரு மாதிரி ஒரு ஸ்லாங் இருக்கும், மதுரையில் ஒரு மாதிரி ஸ்லாங் இருக்கும், தஞ்சாவூர்ல ஒரு மாதிரி ஸ்லாங் இருக்கும், நாமக்கல் இப்படிலாம் பல்வேறு இடங்களில் பல்வேறு ஸ்லாங்கெல்லாம் பல்வேறு நண்பர்கள் மூலமாக தொடர்பு கிடைத்து அவங்களாம் வெத்தலை பாக்கு வச்சு அதெல்லாம் போகும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமா இருந்து, பாரம்பரியமான அந்த ஜல்லிக்கட்டுல வந்து எப்படி அரசு விதிமுறைகளை கடைபிடிக்கணும், ஒரு ஒரு மாடை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வாழை பிடிக்கக்கூடாது, கொம்பை பிடிக்கக்கூடாது.
காலை கிட்டி போடக்கூடாது, ரெண்டு பேர் பிடிக்கக்கூடாது, எல்லைக்கூடை தாண்டி பிடிக்கக்கூடாது, இந்த மாட்டுக்கு இந்த பரிசு, இதெல்லாம் கரெக்டாக சொல்லணும். அதே போல் அந்த பேஜெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ஷன் மேலே நிற்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க, ஆள் கூட்டம் வராதிங்க, துண்டு சுத்தாதீங்க, சின்ன பசங்களை உள்ளே இறக்காதீங்க அப்படின்னு சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரவேற்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் D R O, R D O, tahsildar, V O, R I உட்பட அத்தனை பேரையும், animal welfare board of India one nought eight, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, பல்வேறு அரசு அதிகாரிகள் வரவேற்கணும். அப்புறம் அமைச்சர் பெருமக்கள் இதெல்லாம் வரவேற்கணும். இதெல்லாம் வரவேற்று அந்த விழாவை சிறப்பாக கொண்டு போகக்கூடிய தகுதியும் திறமையும் செங்குட்டுவனிடம் இருக்கு. இவனை வந்து நம்ம வந்து ஜல்லிக்கட்டுல வர்ணனை செய்யலாம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவனியாபுரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல் முதலாக ராகுல் காந்தி ஜல்லிக்கட்டுல வந்தாரு. அப்போதைக்கு அட சண்டாளப்பாயில் இவர் அப்பயே கூட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜ இந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்காரு, இவர் அப்பயே கூட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல தடையே பண்ணியிருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொன்னோன்னே இவர் ஒரு நம்ம உங்களுடைய மீடியா பத்திரிகை துறை நண்பர்கள் கேள்வி கேட்குறாங்க, ஜல்லிக்கட்டு வந்து உங்களுடைய ஆட்சி தான் தடை பண்ணணும்னு சொல்லி வர்ணனையாளர் குறிப்பிட நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு செய்திகள் கேட்டாங்க. ஆமா எஸ், எனக்கு ஜல்லிக்கட்டை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. நேரில் வந்து பார்க்கும்போது ஜல்லிக்கட்டு ஒரு தமிழருடைய அடையாளமாகவும் தமிழுடைய பண்பாடாகவும் திகழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னை சோல்டர் கை கொடுத்து கிளாப் பண்ணாங்க. இது மூலமாக வளர்ந்தது தான் சார். முதலில் நான் இந்த நம்ம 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 திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர்ல பேசினாலும் என்னை வளர்த்தது அவனியாபுரம், மதுரை மாவட்டம். மதுரை மாவட்ட மக்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் என்னை வளர்த்திருக்கிறார்கள். ரொம்ப ஆர்வப்பட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நடிகர் நடிகர் கிடையாது. நான் ஸ்டேஜை விட்டு ஜல்லிக்கட்டுலேருந்து இறங்கி வந்துட்டு அப்படின்னா கிளாப் பண்ணி செல்ஃபி எடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. பதினோரு மணி நேரம் கஷ்டப்பட்டு இறங்கி வரணும், ரொம்ப கஷ்டம், உடம்பெல்லாம் வலிக்கும். அப்போ வந்து ஒருத்தர் கேட்பார், என்னங்க என் மாட்டுக்கு இப்படி ப்ரைஸ் போடலாம் பாரு. இன்னொருத்தர் வந்து என்னங்க என் மாடை அப்படி வர்ணனை செய்யலாம் பாரு. அந்த நேரத்தில் கரண்ட் கட்டாயிருக்கும். இன்னொருத்தர் வந்து பேசுவார், என்னங்க நீங்கள் சரியாக பேசுகிற சரியாக ப்ரைஸ் போடலாம் பாரு. அப்புறம் இன்னொரு நூறு பேர் வந்து சொல்லுவாங்க, சார் சூப்பராக பேசுங்க, இது எப்படி திரும்ப உங்களால் முடியுது, காலிலேருந்து கஷ்டப்பட்டு அப்படி சொல்லும்போது எனக்கு ஊக்கப்படுத்திக்கிட்டு திரும்ப வேற ஜல்லிக்கட்டில் நல்லா வர்ணனை பண்ண ரொம்ப ஆசைப்பட்டு சார் பேசுறேன். தமிழருடைய பாரம்பரியமான அந்த ஜல்லிக்கட்டு இருக்கும் வரைக்கும், தமிழருடைய இருக்கும் வரைக்கும் என்னுடைய வர்ணனையும் என்னுடைய செயல்பாடுகளும் கண்டிப்பாக தொடரும் சார்.